தமிழ்நாட்டின் பெருமை இப்படி நடிகன் இந்தியாவில இந்த கலைஞிலையும் உச்சம் உணர்ச்சி பூர்வத்திலையும் உச்சம் இருக்காடி கிடைக்கல உண்மையிலே நிறைய மனசு பண்றது கூட அந்த பெரிய மனிதருக்கு நான் நிறைய பேர் நடிக்க முதல்ல நடிக்க மாட்டேங்க நிறைய நடிக்கணும் உங்களுக்கு நிறைய படங்கள் உங்களை பார்க்கணும் நிறைய பாட்டு கேட்கணும் அவ்வளவு சந்தோஷமா பெருமையா இருக்கு பேரரசு ஏழு நாளா நடக்குது எனக்கு இது பத்தி எதுவுமே தெரியல சர்வதேசம்ன்றதை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன் சர்வதேச பட நான் நான் வரைக்கும் ஏறினேன் கிடையாது இறங்கலாம் கிடையாது ஆமா ஆனா உங்க உங்க லந்து பயங்கர லந்துதான் இருக்கு பாரு அப்புறம் ஒருத்தர் பேசிட்டு இருக்குமா என்ன சொன்னீங்க ரைட் ஓகே ஆஹ் அந்த இடத்துல இருந்து வந்த அந்த வடிகலு ஆஹ் நீ சொல்றது மிட்ட பேசணும் அலாட்டா பிரசன் அப்படி லைட்டா கரெக்டி வர டைலாக் கொடுக்கணும் பருத்தி பால் அப்படிமா வந்தேன் பழைய படமெல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா ஜவுகார் ஜெயமா அழுதுகிட்டே கிடக்கும் வீட்டுல தொல்ல தங்காம தானே இங்க வந்த நீ ஏமா அப்படி அழுகிறேம்மா இங்க அப்ப நேந்திரிச்சுக்கு முன்னால இப்ப அழுகிறது இதெல்லாம் வந்து ஒரு கூட்டாங்க ஆனா அப்படி இருந்து மாமன்னன் படத்தை நீங்க பார்த்து ரசிச்சிருங்கன்னா இது இந்த அவார்டு எல்லாமே நீங்க கொடுத்தது தான் உங்களுடைய வெற்றி இது நீங்க பார்த்து வச்சுங்க எப்படி இது ஏத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல எனக்கு உண்மையில நகைச்சு பண்ண படம் பிரபுதவா ஒரு படத்துல பிரபுதவா வந்து பயங்கரமா ஆடுவாரு எப்படி ஆடுவாரு தரைக்கு மேலே ஆடுவார் கீழே காலையே இருக்காரு மேலே ஆடுவார் ஒரு அவார்டு கூட தரமாட்டேங்க ஆனா வெண்ணிலவே ஒண்ணுமே சிலங்க வேற மட்டும் நிட்டுனாரு தேசிய அவார்டு அது மாதிரி அழுக வச்சதுக்கு எனக்கு இன்னைக்கு அவார்டு கொடுத்துருக்கீங்க இதுதான் இயற்கையான என்னுடைய வாழ்க்கை இந்த இது வந்து படம் உள்ளது வாழ்வியல் இந்த வெற்றி வந்து என்னோட பெரிய யாருக்கு இது போய் சேரணும்னா நீங்கள் தான் காரணம் அது வந்து மாரி செல்வராஜுக்கு தான் சேர்றோம் மாரி செல்வராஜ் வந்து எப்படி கேட்டிங்கன்னா நம்ம அண்ணன் வெற்றி மாறன் மாதிரி இருக்கும் ரொம்ப ஒரு சின்ன சிந்தனை இந்த வயசுலேயே வந்து அந்த அவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ட எல்லாம் இருந்தாலும் சொல்கிறாரு என்னென்ன பட்டம் என்னென்ன என்ன என்னென்ன இருந்தாலும் பூரா கண்ணுக்கு கொண்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காட்சியிலும் பார்த்தா ஆனால் அந்த காட்சிக்குள்ளே காமெடி நிறையா இருக்குது அதை நான் படம் ரிலீஸ் ஆகி அவார்டு வாங்கிட்டு சொல்கிறேன் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னால் சொன்னீங்க படத்துக்கு போயிருக்க மாட்டேங்க படம் போலாம் போயிருக்கோம் ஏன்னா தேசிய இந்த அவார்டு உங்களுக்கு என்ன வருமாறு அகோணி சென்னை சர்வதேச சர்வதேச திரைப்படம் இது இது கூட எனக்கு தெரிஞ்சுதான் கேட்டு சொல்கிறது அதை தான் மனப்பாடம் பண்ணிக்கின்னு அது கூட வரணும் அதாவது இப்படி ஒரு அவார்ட் வாங்கினதுக்கு நான் சொல்றேன் பாருங்க நல்லா அதில் இருக்க மாமன்னனுக்கு எல்லா சீனையும் பார்த்தீங்கன்னா பிரட்டி போடுங்க அப்படியே பூராமே காமெடி சீன்தான் அதை மாறி செல்வாக்கி என்ன சொன்னார் அப்படி அப்படியே திருப்பினா காமுடியாது கார்ல போயிட்டு இருக்கேன் நானும் ஒரே நீ அப்ப அவரு பாட்டு பாடு பாடினாரு அப்ப ஒரு பாட்டு பாடின திடீர்னு லாரி வந்து இடிக்குது லாரி வந்து இடிக்குது அவர் சொல்றாரு இதுக்குதான் பாடவனான்னு சொன்னேன் எங்க என்னங்க பாடச்சு லாரி வந்த வாய வச்சுட்டு சும்மா அப்பா ஒரே போற நீ அப்படின்னு அதே மாதிரி வீட்டுக்குள்ள உட்கார்ந்து நான் கேட்டேன் மாரி சொல்வாச்சா ஏயா கதவை சாத்திட்டு ஏயா உள்ள உக்கார கையில தான் துப்பாக்கி எடுக்கல மாதிரி அப்பனும் மௌனும் சேர்ந்து வெளியில உட்காந்து அல்ல அது வேற கணக்கு உங்களுக்கு தெரியாதுன்னா என்ன வேற கணக்கா இருக்கும் சொல்ல மாட்டேங்கிறா ரெண்டாவது அப்படின்னு

கதவுகள் திறந்து வச்சிருக்கியா அம்மா திறந்து வச்சுட்டு புளிய மாத்தி பாப்பா ஓடிடுவோம் சார் அங்க என்ன நடக்குதுங்க அங்க முன்னார் கதவை சாத்திட்டு உட்கார்ந்தான் சார் ரைட் அது முடிஞ்சு இப்ப அந்த அந்த சீரியஸ்க்குள்ளேயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல காமெடி நடந்துகிட்டே கிடக்குங்க அவ்வளவு காமெடியும் வந்து ஏத்திக்கிட்டு அப்படியே பூரா மறைச்சிக்கிட்டு சீரியஸ்க்கு வர்றோம் அப்ப டைரக்டர் சொல்றாரு அடிவல்ல கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்காம நாங்க சிரிச்சிட்டு சிரிச்சுக்கு வந்து நீங்க பயப்படுங்க வந்துருவியா நான் வரலுமே உள்ள அப்படின்றாரு சரி முனிஷ் அதுக்கப்புறம் கதவை திறப்பா மெல்ல ஜன்னல் வழியா பாக்குறேன் அதை நீங்க ஒத்து பார்த்தீங்கன்னா சிரிச்சு நீங்க ஜன்னல் வழியா பார்த்தா லாய்ல வராங்க அப்படி பார்த்து அப்படின்னு போச்சு போச்சது

அத நல்லாத்து அதுலயும் காமெடி இருக்கு வேணா அப்பா கொண்டு வாங்க ஒண்ணு ஆக சீன் பை சீன் உள்ள காமெடி இருந்துகிட்டு இருக்கு ஆனால் அது அப்படியே மறைக்கப்பட்டு ஏன் தூக்கி கொண்டி பாட்டுனா பாருங்க அந்த அந்த இடத்துல இடத்துல சரி அது முடிச்சாச்சு கதவை பார்த்தீங்கன்னா என்ன ஒரே இருக்குது இப்படியே போதுங்க படம் ஆனால் வெளியில் வந்த பார்த்தீங்களா இது இப்போ இப்போ இருக்க எல்லா டேரக்டருமே பண்ணுறாங்களா அது இந்த டைரக்டருமே இதை சத்தமாக பேசினா வெற்றி மாறன் சார் இந்த மாதிரி குரூப் எல்லாம் என்ன பண்ணுதான் சத்தமா பேசுனா நம்ம நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் தான் நம்ம சிக்னல் தான் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம் எல்லா சுத்தீஷ் பாட்சி கட்டாத கட்டாத மெல்ல நடிகை மெல்ல ஆக்ட் பண்ண இப்படியே சொல்லி நம்ம நம்ம கனவு இல்லாத இடமே இல்லைங்க போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு பாருங்கள் நீ நேற்று ஒன்று போட்டிருக்காங்க என்ன அம்பி ஆற்றுல எல்லாம் சொக்க மாதிரிக்கணும் அப்படின்னா போய் ஆத்துல போகிற வெளில ஒன்று செத்துக்கிட்டு இருக்காங்கப்பா நேற்று அதான் ட்ரெண்டிங்கு இப்போ என்னன்னா இப்போ என்னென்னா எல்லா இடத்துலையும் இந்த மீன்ஸ் அழகா நம்ம எதை நினைச்சு பண்ணுறதில்ல நம்மளா பண்ணா ஆனால் இது எதிர்காலத்தில் இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு டேக்கப் ஆகி போகுனா பெரிய விஷயமா இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மேடையில் வந்து இப்படி வந்து பெரிய கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் பெற வேண்டும் உன் கண்ணில் உறுதலில் நீர் வந்தாலும் இந்த உலகே அல வேண்டும் பார்னாக இருக்கவில்லை அதே மாதிரி படித்தவங்க முன்னால் முன்னால் இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப குர்த்திக்கணும் அது காரணமாக இருந்தால் அண்ணன் தங்கராஜன் இருக்கும் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்க மோகன் ராஜா இந்த குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு நல்ல இந்த மாதிரி படங்கள் நிறையா வரணும் அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் இப்போ எனக்கு ஒரு டர் என்ன டர்னா ஒருத்தர் வந்தாரு அண்ணே சிவாஜியே ஓகே பண்ண கதனை என்ன சொல்ற ஆமா பார்த்தி சிவாஜி ஓகே பண்ண பத்து புள்ள உனக்கு பத்து பத்து புள்ளை என்ன அந்த பார்த்த தாங்க முடியாம நீ ஊட்டில போய் அப்படியே கண்ணி விட்டு என்ன அதுக்குள்ள அப்ப நீ யாரு அவரே ஓகே பண்ண கதை ஊட்டிக்கு என்னால வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டேன் நான் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வயசு எனக்கு அறுபது வந்து அறுபத்தி ஏழு வயசுனே என்ன எவன அப்படின்னு இந்த படத்தை பார்த்தாலும் தெரிவிக்கிறதுக்கு ஒரு சின்ன அப்பாயிண்ட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கதை கேட்டீங்கன்னு வச்சுங்க ப்ரோஸ் நீங்க ஏ கொஞ்ச நேரம் பார்த்து நானா தனியா ரூம்பு உட்கார்ந்து அழுதேன் வர்ற கதையெல்லாம் சோகமா ஒரே அழுக ஒரு எடுத்து அக அழுகுறான் ஏரியா நான் என்ன அழுக ஆரம்பிக்கல ஆரம்பிக்கும் போது அவன் சொல்றான் என்னய்யா இந்த இடத்த தாண்ட முடியல என்ன நானு நான் சொல்றேன் கேள்வி நான் சொல்றேன் கேள்யா நீ அம்மோடு அழுகை என்னை பார்த்து சீன சொல்லு இல்ல கடக்க முடியல நானு கடக்க முடியலன்னா விட்டு ச வெற்றிமான சார் நீங்க தப்பா அடங்கக்கூடாது இந்த எல்லாம் ஏன் ஆபீஸில் கூத்து நடக்குது பார்த்துங்க யோ ஏன் சொல்றீங்கிட்டே இருப்போம் ஒரு தப்பா எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணாலும் நகைச்சுவை கண்ணப்பு எல்லாத்தையும் பாக்கறதுனால எனக்கு ரொம்ப அப்புறம் புல் கதையை கட்டா ஒரே வியட்நாம் சிவாஜி மாதிரி கொண்டாட்ட சொன்ன கொஞ்ச நாள் ஆகட்டும் நூறு அஞ்சு வருஷத்தை கடை கட்டுறேன் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐட்டத்தை போதும் பார்ப்போம் அதுக்குள்ள கொண்டி ஜோலியை முடிச்சு முடியிறாதீங்க பா அப்படின்னு சொன்ன மாமன் உன ஒரே நிஷாண்ணே ரொம்ப சோகமெல்லாம் வரும் நிறையா சிக்கிறாதீங்கண்ணே டிரான்ஸ்ஃபாரம்லாம் வரும் கைய உள்ள விட்டுறாங்க அது இன்னும் கொஞ்சம் சிரிக்க வச்சுக்கோங்க போய்க்குங்க கலந்து வந்து பண்ணுங்க அப்படின்ட்டாங்க ஆனா அந்த மாமன் அந்த அளவுக்கு உங்க மத்தியில் போய் சேர்ந்ததுக்கு எனக்கு பெரிய பெருமையா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதாவது டைரக்டர் அவருடைய வழியையும் சொல்லியிருந்தார் ஏழைகளுடைய வழி மக்களுடைய வழியே அவர் தாய் தப்பேன் எவ்வளோ இப்படி இருப்பாங்க வீட்டில் அப்படிங்கிற அந்த கதையை சொல்லி அந்த கடைக்கு இங்கே அவார்டு வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த அவார்டு என்னுடைய அவார்டு இல்லை டைரக்டருக்கு பெருமை சத்த அவார்டு உதயநிதி சாருக்கு அந்த கம்பெனிக்கு உங்களுடைய அவார்டு ரொம்ப சந்தோஷம் வர மகிழ்ச்சி இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணுவோம் ஆகும் வணக்கம்